அப்படின்னா உன்னுடைய இந்த யானை தீ பசி அப்படின்ற நோய் உன்னை விட்டு போயிரும், சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, இந்த யானை தீ பசி என்ன, பசிங்கிறதே கொடியது. ஒரு நாள் வந்து சாப்பிடாம இருந்தோம்னா கை கால் அப்படியே விட விடன்னு ஆயிரும், பல பேருக்கு மயக்கம் வரும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு அந்த பசிங்கிறது கொடுமையானது. இந்த யானை தீ பசி அப்படின்னா என்னன்னா, சாப்பிட சாப்பிட பசி அடங்கவே அடங்காது, பசிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அதுவும் எப்படி அந்த பொண்ணு என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்து வேற சாப்பிடணும், உணவு வேண்டி லோ லோ லோன்னு திரிஞ்சு சாப்பிடணும். அந்த யானை தீ பசின்னு பன்னிரண்டு ஆண்டு காலமா வந்து அந்த பெண் காய சண்டிகை துன்பப்படுவாள் அந்த யானை தீ பசி நோயை. அப்படி வந்து துன்பப்படும் போது இந்த விஷயம், அதாவது அந்த மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த விஷயம் யாருக்கு தெரியுதுன்னா காய சண்டிகைக்கு தெரியுது. உடனே வந்து மணிமேகலைகிட்டே ஓடுறா, தன்னோட நிலைமையை சொல்றா, தனக்கு கிடைச்ச அந்த சாபத்தை மணிமேகலைகிட்டே சொல்றா. அப்படி சொல்லும் போது இந்த பாத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி